நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம atlee இயக்கத்தில் நம்ம உலகநாயகன் கமலஹாசனும் பாலிவுட் மெகாஸ்டார் நம்ம salman khanும் இணைந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு. இது குறித்து பல மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாலும் இந்த கருத்து வந்து வதந்தி இல்லை உண்மை இப்படி மாறி மாறி வந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் கூட இந்த விஷயம் உண்மைதான் அப்படின்னு போன வாரம் நம்ம மீடியா darbar உறுதிப்படுத்துச்சு. எப்படின்னா, ஓணம் பண்டிகை அன்னைக்கு நம்ம அட்லிக்கு மதிய உணவு விருந்து கொடுத்தாரு கமலஹாசன் அவர்கள். அப்போது அந்த படத்தை பற்றியும் படத்தில் கமலோட கேரக்டரை பற்றியும் கதையை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக atlee அவர்கள் சொல்லியிருந்தாரு அப்படிங்கிற விஷயத்த நாம தான் சொல்லியிருந்தோம். இப்போ kamal ரசிகர்களும் சரி மற்றவங்களும் சரி atlee பிரதான செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த படத்தோட அறிவிப்பை வந்து வெளியிட்டுருவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது நடக்கவே இல்லை. kamal ரசிகர்களும் ரொம்ப ஏமாற்றத்துக்கு உள்ளானாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் பல விஷயங்கள் இருந்தாலும் கூட இந்த படத்தில் kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன கதாபாத்திரம் நடிக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படம் டபுள் ஹீரோ சப்ஜெக்டாக உருவாகுது அப்படின்னாலும் கூட இப்போதைய ட்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வெர்சஸ் வில்லன். ரெண்டு ஹீரோக்கள் இருந்தாலும் கூட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனாக தான் இருக்கார். உதாரணத்துக்கு விக்ரம் டூவில் எப்படி நம்ம kamal வெர்சஸ் vijay sethupathy, மாஸ்டரில் விஜய் வெர்சஸ் vijay sethupathy, இதே விக்ரம் டூவில் kamal வெர்சஸ் ரோலக்ஸ் சூர்யா அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதே கமல்கள் பார்த்தீங்கன்னா கல்கி படத்தில் வந்து பிரபாஸுக்கு வில்லன் நடிச்சிருந்தாரு. அந்த கல்கி முதல் பாகத்தில் கேமியோவாக இருந்தாலும் கூட கல்கி இரண்டாம் பாகத்தில் முழுக்க முழுக்க ஒரு வில்லன் கதாபாத்திரம் நடிக்கிறாராம். ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் ஒருவேளை kamal அவர்கள் இந்த படத்துலையும் வில்லன் கேரக்டர் தான் நடிப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. ஒருவேளை இல்லாமல் கூட இருக்கலாம், ரெண்டு ஹீரோக்கள் சப்ஜெக்டாக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட kamal தனக்கான வெயிட்டேஜ் இந்த கேரக்டரில் இருந்தால் மட்டும்தான் அந்த படத்துக்கு ஒப்புக்கொள்வார். கமலும் ஒத்துக்கிட்டார் அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த கேரக்டர் ரொம்ப வலுவான கேரக்டர் தான் இருக்கும். எது எப்படியோ kamal அவர்கள் இதுக்கு முன்னாடி பல படங்களில் வில்லன் நடித்தாலும் ஆளவந்தான் நந்து, தசாவரம் பிளச்சல் அப்படிங்கிற மாதிரியான பல மிரட்டலான கதாபாத்திரத்தில் வில்லன் அடித்து கலக்கியிருப்பார். ஸோ இப்போ இந்த படத்தில் வில்லன் நடித்தா எந்த அளவுக்கு தெறிக்க விடுவார், இல்லை இல்லை அவர் ஹீரோவாக தான் நடிக்கணும் விக்ரம் டூ மாதிரி அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.